எளியோருக்கும் திக்கற்றவருக்கும் நீதி வழங்குங்கள், சிறுமையுற்றோருக்கு ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள். திருப்பாடல் 82 3வது வசனம். சங்கீதம் 82 3வது வசனம். இன்றைக்கு வில்லியம் பூத் அப்படின்றவருடைய பிறந்த நாள். 1829ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி இவர் வந்து நாட்டிங்கம் அப்படின்ற ஊரில் இவர் வந்து பிறந்தார். இவர் தான் அந்த ரட்சணிய சேனை அப்படின்ற ஒரு அந்த சால்வேஷன் ஆர்மி இருக்குல்ல, அந்த சபையை உருவாக்கினவர் இவர் தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து ரொம்பவே நலிந்து வாழ்ந்தார், கஷ்டத்தில் வளர்ந்தார். ஆனால் அவருடைய வாழ்க்கை பற்றின பின்னாடி அவருடைய உழைப்பு அதிகமாக இருந்ததுனால அவர் வந்து லண்டனில் வந்து ஒரு சிறப்பான ஒரு போதகராக இவர் வந்து வரார். நல்ல அருமையான ஒரு பிரசங்கியாராக வரார். அடுத்து என்ன செய்யறாருன்னா, இவருக்கு அதில் வந்து ஈடுபாடு இல்லை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப பணக்காரங்களாக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்னத்துக்கு நற்செய்தி அப்படின்னு யோசிச்சு என்ன பண்ணுறாருன்னா, அங்கேருந்து கிழக்கு பகுதியில் இருக்கிற லண்டனில் போகிறாரு. அந்த பகுதியில் ரொம்ப கஷ்டப்படுறவங்களோட தன்னை வந்து இணைச்சிக்கிறார். ஆனால் அங்கே அதிகமாக துன்புறுத்தல் இருந்தது. இவருக்கு நிறையாவே வந்து இவருக்கு பிரச்சனை, போராட்டம் நிறைய கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதெல்லாம் மேற்கொண்டு 13 வருஷம் அவங்களோட தங்கி இருந்து ஒரு அருமையான திருப்பணியை அவர் வந்து செய்ய ஆரம்பிக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன செய்யறாருன்னா, அங்கே இருந்து நேராக அவரை வந்து கொண்டு வந்து இதில் போடுறாங்க. இவர் வந்து சால்வேஷன் அப்படின்னு ஆர்மின்னு ஒன்று உருவாக்குறார், ரட்சணை சேனைன்னு உருவாக்குறார். அதில் என்ன நடக்குதுனாக்கா, அதாவது ஒரு குழுவை உருவாக்குறார். அந்த குழுக்கு ஒரு அழகான யூனிஃபார்மை கொடுக்குறாரு. என்ன வேலை இவங்களுக்கு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நல்லா சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, பசியாக இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கணும், வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு கொடுக்கறது, அப்புறமா வந்து தேவையில் இருக்கிற மக்களுடைய தேவைகள், ஆடை இல்லாதவங்க ஆடை கொடுக்கணும், இப்படி உதவிகளை தேடி சென்று நாடி சென்று உதவி செய்வதற்கு ஒரு குழுவை அமைச்சிருக்கிறார். அப்போ இவர் ஆரம்பித்த அந்த ரட்சணிய சேனை, சால்வேஷன் ஆர்மி, இந்த சபை பற்றின இன்னைக்கு உலகம் முழுவதும் பரவி இருக்குங்க. அப்போ ஏழை எளியோர்களுக்கு, நலிந்தவர்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது இவருடைய நோக்கமாக இருந்தது. அது இயேசு கிறிஸ்துடைய முக்கியமான பணி அதுதான். பசியாக இருக்கிறவர்கள் உணவு கொடுப்பது, அப்புறம் ஆடை இல்லாத ஆடை கொடுப்பது, சிறையில் இருப்போருக்கு விடுதலை, பார்வையற்றோருக்கு பார்வை. அப்போ இதெல்லாம் ஆண்டவருடைய அந்த அனுகிரகத்தினாலே பிரசங்கிப்பது, இதற்காகத்தான் நான் இந்த உலகத்தில் வந்தேன்னு சொல்றார் இல்லையா? அந்த நாசரேத்தூர் அறிக்கையில் லூக்காலே வருகிறது இல்லையா? அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பணியை இன்றைக்கு தொடர்ந்து செய்து கொடுக்கிறோம். ஆகவே வில்லியம் அவருடைய பூத் அவர்களுக்காக, வாழ்வுக்காக நாம் நன்றி சொல்வோம், அவருடைய திருப்பணிக்காக நன்றி சொல்வோம். நாமும் ஆண்டவர் இயேசு காட்டின பாதையிலே பயணிக்க இந்த நாளை நாம் துவங்குவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.